NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி கடுக்கா திரைப்படத்தை பற்றி விமர்சனம். Vijay Gowrish productions, Niyanth media and technology மற்றும் மலர் மாரி மூவிஸ் சார்பில் கௌரி சங்கர், ரவிச்சந்திரன் மற்றும் ஆனந்த் பொன்னுசாமி தயாரிப்பில் இயக்குனர் எஸ்.எஸ். முருகராசு இயக்கத்தில் உருவாகியுள்ளது இந்த கடுக்கா படம். இரண்டு நண்பர்கள் ஒரு பெண்ணின் மீது கொண்டுள்ள போட்டி மற்றும் அவர்களை சுற்றியுள்ள நகைச்சுவை உறவை மையமாக கொண்ட ஒரு கமர்ஷியல் இந்த படம். போட்டி காதலை தான் அந்த படம் சொல்ல வருது. ஒரு பெண்ணை ரெண்டு ஆண்கள் மாறி மாறி காதலிக்கிறாங்க, போட்டி போட்டுன்னு காதலிக்கிறாங்க. அதில் அந்த பொண்ணு யாரை காதலிக்கிறங்கிறது தான் அந்த படத்தோட முக்கியமான கதை. இளமை பருவம் என்பது ஒரு இனிய பருவம். ஆண் பெண் என்று இருவரின் வாழ்க்கையிலும் சரி யாராலும் மறக்க முடியாத ஒரு வசந்த கால பருவம். அந்த பருவத்தின் துருதுருப்பினால் வரும் காதல் தரும் கதகதப்பும் துடிதுடிப்பும் தரும் சுகம் இருக்கே, உலகத்தில் உள்ள எந்த உயர்ந்த போதை மருந்தும் அதுக்கு ஈடாகாது. அப்படி ஒரு போதை தரும் அந்த சுகம். இதை சரியாக கையாள்பவர்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு பத்திரமாக செல்கிறார்கள். இதில் எக்குத்தப்பாக மாட்டிக்கொள்பவர்கள் ஒரு சில அனுபவங்களோடு அடுத்த கட்டத்துக்கு செல்கிறார்கள். சிவசாமி, சாமியப்பன், சுமதி இந்த மூன்று கதாபாத்திரங்களை மிகவும் யதார்த்தமாக இயல்பாக சித்தரித்து சொல்லியிருக்கும் படம் கடுக்கா. எரு வீட்டு பெண்ணை காதலிக்கும் சிவசாமி அவளும் காதலிக்க பெயிண்டிங் வேலை செய்யும் சாமியப்பனும் சுமதியை விரும்ப அந்த இருவரின் காதலின் முடிவுதான் என்ன ஆயிற்று என்பதுதான் கதைக்களம். இந்த படமும் நமக்கு நெருக்கமானதற்கு இந்த படத்தில் வரும் எதிர் வீடும் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். நகைச்சுவை திரைக்கதையோடு எடுக்கப்பட்டிருக்கும் படம்தான் கடுக்கா. கிராமப்புறங்களில் இயல்பாக பேசும் மொழியும் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆக அமைந்திருக்கிறது. ஒப்பனை பூசாத முகங்கள், நாம் நிஜத்தில் பார்க்கின்ற கதாபாத்திரங்கள். ஆடு வியாபாரி மணி, நாயகன் சிவசாமி, சாமியப்பன், நண்பன் சின்னவன், நாயகியின் அம்மா, நாயகனின் அம்மா மற்றும் அனைத்து கதாபாத்திரங்களும் யதார்த்தமாக நடித்திருக்கிறார்கள். ரசிக்க வைக்கிறது. தமிழ் சினிமாவுக்குள் புதுமுகமாக கால் பதிக்கும் நடிகர் விஜய் கௌரிஷ் கடுக்கா திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். இவரது நடிப்பு, டயலாக் டெலிவரி, எமோஷனல், காதலுக்காக உருகும் இந்த கதாபாத்திரம் சில சமயங்களில் பாக்யராஜ் அவர்களையும் அட்டக தினேஷ் இருவரையும் ஞாபகப்படுத்துகிறார். யதார்த்தமான நடிப்பு வரவேற்கத்தக்கது. நாயகி சுமதியாக நடித்திருக்கும் ஸ்மேகா இயல்பான கிராமத்து பெண்ணாக டயலாக் டெலிவரியில் அசைத்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் இவர் பேசும் வசனங்கள் நிச்சயம் கைத்தட்டலை வாங்கி கொடுக்கும். சாமி அப்பனாக வரும் ஆதர்ஷ் மதிகாந்த் நடிப்பு நன்றாக இருக்கிறது. காதலிக்காக ஏங்குவது, நண்பனோடு சண்டை போடுவது என இவர் வரும் காட்சிகள் ரசிக்க வைக்கிறது. நாயகியின் அம்மாவாக வரும் சுதா, நாயகனின் அம்மாவாக வரும் மணிமேகலை, நாயகியின் அப்பாவாக வரும் மஞ்சுநாத் மற்றும் சதீஷ்குமார் இவர்கள் நடிப்பு இயல்பாக யதார்த்தமாக இருக்கிறது. இயக்குனர் எஸ்.எஸ். முருகராசு சமூக அக்கறையுடன் கிராமிய பதிவாக இப்படத்தை இயக்கியிருக்கிறார். யதார்த்தமான நடிப்பு எல்லோரிடம் வாங்கி எந்த இடத்திலும் சினிமா ஜிகினாத்தனம் தெரியாத அளவுக்கு இயல்பான வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறார். அதே சமயம் படிக்க சொல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியம் என்பதையும் கதைக்களமாக உணர்த்திருக்கிறார். அதுக்காக இவரை பாராட்டலாம். கெவின் டெகோஸ்டா இசையில் ஐயையோ பாடலும் காய்ச்சல் நோயில் என்ற பாடலும் ரசிக்க வைத்தது. பின்னணி இசை பிரமாதம். சதீஷ்குமார் துரைக்கண்ணு ஒளிப்பதிவில் இயல்பான கிராமத்தை கண்முன்னே காட்டியுள்ளனர். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.